டிராக்டர்டிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில மஹேந்திரா டிராக்டர் தாங்கன்னு விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியோடைய முழுவீரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டால் அவங்களுக்கு வந்து உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் அங்கே வீடியோக்கில் போகலாம் மஹேந்திரால ஃபைவ் ஒன் ஃபைவ் டிஐ சர்பஞ்ச் மாடல் வண்டி தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் வண்டிங்க ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க சிங்கிள் ஓனர் வண்டி தான் வண்டியுடைய இன்சூரன்ஸ் கரண்டில் தாங்க இருக்குது வண்டியுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் டிஎன் ஐம்பத்தி ஆறு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி ஃபுல் நம்பர் டிஎன் ஐம்பத்தி ஆறு எஸ் எழுபத்தி ஒன்பது நாற்பத்தி ஏழு இதுதான் அந்த வண்டியுடைய ஃபுல் நம்பருங்க வண்டியில் பெயிண்ட் டச்சப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து இல்லைங்க டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் ரயர் போத் டேயர் வந்து தெளிவான கண்டிஷன் உள்ள உள்ளாட்ட ஏயறாங்க வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் தொண்ணூறு மணி நேரம் தான் பார்த்திங்கன்னா ஓடிருக்குங்க ரொம்பவே குறைவான மணி நேரம் ஓடின வண்டி தான் பவர் ஸ்டரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப்பு பம்பரு பெட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குது இந்த மஹேந்திரா ஃபைஸ் ஒன் ஃபை டிஐ சர்பஞ்ச் இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஏழு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஏழு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க வண்டி இருக்கிற இடம் ஈரோடில் தாங்க இருக்குது உனருடைய காண்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க மஹிந்திராலா ஃபைசோன் ஃபைடிஏ சர்பஞ்ச் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலபைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங் ட்ரெய்லர் கதிரடிக்கு மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்குங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு ஒன்று நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அந்த வீடியோ பிடிச்சிருந்த ஒரு லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க நன்றி நண்பர்களே